ஜெயிலே வச்சு இப்போது நம்ம கௌதமை தீர்த்து காட்டுறதுக்காக இந்த எஸ்எஸ்கே ஆளுங்களை ரெடி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரவுடிங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் கிட்ட பயங்கரமாக பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் கௌதமும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருந்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வம்பும் வச்சுக்க கூடாது, இவங்க நம்மளை வம்பு இழுக்கிறதுக்கே வரந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமுக்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டு அந்த ரவுடிங்களை அடித்து உண்டு இல்லைன்னு வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டாங்க. உண்மையிலேயே ரொம்பவே நல்ல விஷயம் தான். அதே மாதிரி நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பல ஆதாரங்களை கலெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த எஸ்எஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆகிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில ஆதாரங்களை காட்டுறது மட்டும் இல்லாமல் என் கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலே வச்சு தீர்த்து கட்டணும்னு நினைக்கிறல்ல நீ, என் கௌதமுக்கு மட்டும் அங்கே ஒரு சின்ன கீறல் ஏற்பட்டுச்சு அப்படின்னாலும் இந்த ஒரு வீடியோ எவிடன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து நான் எல்லாருக்கும் அனுப்பிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டுறாங்க. அதே மாதிரி தாக்ஷாயினி கிட்ட எஸ்எஸ்கேவை பற்றி எல்லா உண்மையுமே சொல்லிடுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டு எஸ்எஸ்கே பயங்கர அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.